October 10. புனித தானியேல் கொம்பானி. இத்தாலி நாட்டிலுள்ள கார்டா பகுதியில் வாழ்ந்த லூயிஜி டோமினிகா பெற்றோருக்கு கிபி 1831ஆம் ஆண்டு மார்ச் 15ஆம் நாள் பிறந்தார் தானியேல் கொம்பானி. பெற்றோரினால் இறைபக்தியோடு வளர்க்கப்பட்ட இவர் கிபி 1854ஆம் ஆண்டு குருத்துவ பயிற்சி பெற்று அருட்குருவானார். கிபி 1857ஆம் ஆண்டு நற்செய்தி அறிவிப்பு பணிக்காக ஆப்பிரிக்கா சென்ற அருட்தந்தை தானியேல் கொம்பானி நோய்வாய்ப்பட்டு 1859ஆம் ஆண்டு தன் தாய்நாடு திரும்பினார். கிபி 1861ஆம் ஆண்டு முதல் 1864ஆம் ஆண்டு வரை தான் பயின்ற கல்லூரியில் பேராசிரியராக பணி செய்த இவர் ஆப்பிரிக்க மக்களுக்கு நற்செய்தி அறிவிப்பது பற்றியும் அம்மக்களின் முன்னேற்றம் பற்றியும் சிந்தித்துக் கொண்டிருந்தார். France, Spain, Austria, Germany, England போன்ற நாடுகளுக்குச் சென்று ஆப்பிரிக்க மக்களின் நல்வாழ்விற்காக நிதி திரட்டிய அருட்தந்தை தானியேல் கொம்பானி ஆப்பிரிக்க மக்களுக்கு பணி செய்வதற்காக கிபி 1867ஆம் ஆண்டு இருபால் துறவற சபைகளை நிறுவினார். ஆப்பிரிக்காவில் கிறிஸ்தவம் தழைத்திட தேவையான ஏற்பாடுகளை திருச்சபை மேற்கொள்ள வேண்டும் என்று திருத்தந்தைக்கு கடிதம் எழுதிய அருட்தந்தை தானியேல் கொம்பானியினை திரு அவை ஆப்பிரிக்க மக்களின் திருத்தூதராக அறிவித்தது. கிபி 1877ஆம் ஆண்டு ஆப்பிரிக்க நாட்டில் ஆயராக நியமனம் செய்யப்பட்ட மேதகு தானியேல் கொம்பானி அந்நாட்டு மக்களுக்கு கண் துஞ்சாது இறைப்பணிகள் செய்து கிபி 1881ஆம் ஆண்டு அக்டோபர் 10ஆம் நாள் விண்ணகமடைந்தார்.
மத்திய ஆப்பிரிக்காவின் முதல் ஆயராக நியமிக்கப்பட்டு ஆப்பிரிக்காவின் மக்களுக்கு இறைபணிகள் செய்து அம்மக்களின் வாழ்வில் ஒளியினை ஏற்றி வைத்த ஆயர் தானியேல் கொம்பானியினை திருத்தந்தை இரண்டாம் ஜான்பால் 2003ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 5ஆம் நாள் புனிதராக உயர்த்தினார். புனித தானியேல் கொம்பானி திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் எளிய மக்கள் வாழ்வில் முன்னேறுவதற்கு உதவிகள் செய்து அவர்களின் நல்வாழ்விற்காக ஜெபிப்போம்.